நீங்கள் எல்லாம் வந்தாலும் கடவுளுக்கு நன்றி.
பிரசிடண்டோட வந்து சுத்தி பார்க்கலாம் இது வரையும் பத்து மணிக்கு வர.
பெர்சன்ட் கூட வரல, நீங்கள் வேறு யாரும் வரல, இது வரைக்கும் ஒருத்தரும் வரல. இப்படி கட்சிக்காரங்க வந்து முதல்ல வந்தால் நீங்கள் இத்தனை நேரம் அந்த மக்களோட மழையோட எல்லாம் வந்து வந்து பார்த்து எடுத்து நல்லா விசாரிச்சு எடுத்துட்டு அந்த நல்ல காரியம் செய்ய உங்களால் முடிஞ்ச செய்யுங்க.
சரி. Welcome to Vetri Vaagai YouTube channel. நான் உங்கள் sulbikar. இன்னைக்கு நம்ம கூட ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் இருக்கிறாங்க இந்த வீடியோல. நம்ம கன்னியாகுமரி மத்திய மாவட்டத்தினுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் சகோதரர் கிருஷ்ணகுமார் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கிறேன். நேற்றைய தினம் ஒரு சிறப்பான ஒரு ஆர்ப்பாட்டத்தை வந்து உங்க தலைமையில கன்னியாகுமரி மாவட்டத்தில் நீங்க நடத்துனீங்க. நானே பார்த்தேன், ஒரு மிகப்பெரிய கூட்டம். பொதுவாக வந்து நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் மேல வெளியே இருந்து வைக்கக்கூடிய ஒரு விமர்சனம் என்னன்னா, இந்த கூட்டம் எல்லாம் ஓட்டா மாறாது, இந்த கூட்டம் திரை கவர்ச்சிக்காக கூடக்கூடிய கூட்டம், விஜய் அவர்களை பார்ப்பதற்காக வரக்கூடிய கூட்டம் தான் அப்படிம்பாங்க. ஆனா நேற்றுக்கு வந்த கூட்டம் எந்த இடத்துலயுமே தளபதி கலந்துக்கிறதாக இல்லை. அப்படி இருந்தும் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து பகுதிகளிலும் ஒரு பெரிய கூட்டம் தன்னெழுச்சி ஓடும். ஏன்னா இதே மாதிரி எஸ்ஐஆருக்கு எதிராக திமுக ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு, கூட்டணி கட்சிகளை ஒருங்கிணைத்து நடத்தினது கூட இந்த அளவுக்கு பேசு பொருளாகல, இந்த அளவுக்கு கூட்டம் இல்லை. ஆனா தமிழக வெற்றி கழகத்துக்கு அந்த அளவுக்கு கூட்டம் கூடியிருக்குது. இது திரை கவர்ச்சிக்காக கூடியிருக்கக்கூடிய கூட்டமா இல்ல கொள்கைக்காக கூடியிருக்கக்கூடிய கூட்டமா?
இது திரை கவர்ச்சிக்காக வந்த கூட்டம் இல்லைங்க, கொள்கை புரட்சிக்காக வந்த கூட்டம். நேற்றைக்கு நீ இந்த நீங்க அந்த ஆர்ப்பாட்டத்தை பார்த்துருப்பீங்க. எந்த ஆர்ப்பாட்டத்திலையுமே நம்ம தலைவர் பங்கேற்கல. எல்லா மாவட்டத்திலையும் ஒருங்கிணைந்த மாவட்டமாக ஆர்ப்பாட்டம் நடந்து அது எவ்வளோ கண்ணியமாக கட்டுப்பாடாக எந்த ஒரு தள்ளல் உந்தல் இல்லாம சீர சிறப்பமா அந்த ஆர்ப்பாட்டம் இருந்து அது கழக தலைவர் அவர்கள் சொன்ன உடனே எல்லா மாவட்டங்கள்லையும் அது சிறப்பான முறையில மக்கள் அவ்வளோ எழுச்சியோடும் உணர்ச்சியோடும் கலந்து கொண்டாங்க.
இந்த எஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வா சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தம் இருக்கு. இதை வந்து இந்த ஃபார்ம் ஃபில் பண்றதுக்கெல்லாம் மக்கள் பெரிய கஷ்டப்படுறதாலாம் சொல்றாங்க இல்லையா? நம்ம தாவேக்கானுடைய தொண்டர்கள் அது சம்பந்தமா ஏதாவது பணிகள்ல ஈடுபட்டு இருக்காங்களா?
கண்டிப்பா நாங்க ஆல்ரெடி மத்திய மாவட்டத்துக்கு உட்பட்ட ரெண்டு தொகுதியிலையுமே எல்லா பூத்துலையுமே நாம் ஆள் போட்டிருக்கோம். அவங்க வந்து அதை எல்லா பகுதியிலையுமே சிறப்பான முறையில அதை செயல்படுத்திட்டு இருக்காங்க.
சரி, ஓகே ஓகே. சரி, மிக முக்கியமா இந்த நேர்காணலுடைய நோக்கமே என்னன்னா, ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி உங்களுடைய ஒரு செய்தி, உங்களுடைய நீங்க பங்கு கொண்ட ஒரு நிகழ்ச்சியினுடைய செய்தியை வந்து டிவி சேனல்ல பார்த்தோம். அதாவது இந்த பெருஞ்சாணின்னு சொல்லக்கூடிய ஒரு மலைவாழ் கிராமம் இருக்கு இல்லையா, அங்க வந்து ஒரு பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வயசான முதியவருக்கு நீங்க ஒரு வீடு கட்டி கொடுத்த செய்தி வந்து பரவலா செய்தி ஊடகங்கள்ல வந்துச்சு. ஸோ அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? ஏன் அப்படின்னா இன்னைக்கு அரசு இருக்குது, இந்த மாதிரி புயலாலேயோ அல்லது பெரிய இயற்கை பேரிடராலேயோ மக்கள் பாதிக்கும் போது அவர்களுக்கு செய்து கொடுக்கறதுக்கு அரசு இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் ஏன் அதை போய் செய்யணும், அதனுடைய அடிப்படை என்ன அப்படிங்கிறத கேட்கணும்.
இல்லைங்க, தமிழக வெற்றி கழகத்தினுடைய நோக்கம் வந்து ஓட்டு அரசியல் அல்ல, மக்களின் குறை, மக்களின் நலன், மக்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் மட்டும்தாங்க தமிழக வெற்றி கழகத்தின் நோக்கம். மலைவாழ் கிராமங்கள்ல மொத்தமா நம்ம பத்மநாபபுரம் தொகுதி எடுத்துட்டோம்னா மலைவாழ் கிராமங்கள்ல டோட்டலா ஒரு ஐயாயிரத்துல இருந்து ஆறாயிரம் ஓட்டு இருக்கு. இதை வந்து மற்ற கட்சிகள் எல்லாருமே இது அவங்களுக்கெல்லாம் ஒரு ஓட்டே கிடையாது. ஐயாயிரம் ஓட்டு ஆறாயிரம் ஓட்டு அவங்க ஒரு அவங்க அடிப்படையான பிரச்சனையை போய் கேட்டாங்கன்னா அவங்க அதை ஓட்டா தான் பாக்குறாங்க. உங்கள்கிட்ட ஐயாயிரம் ஓட்டு ஆறாயிரம் ஓட்டு தான் இருக்கு அப்படின்னு பாக்குறாங்க. நம்ம தலைவர் அப்படி அல்ல. எந்த ஒரு இடத்துலயும் நம்ம அதை ஓட்டு அரசியலா பார்க்க கூடாது. மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல தமிழக வெற்றி கழகம் கண்டிப்பா இருக்கணும் அப்படின்னு நம்ம தலைவரும் நம்ம பொதுச் செயலாளரும் எப்பவுமே சொல்லக்கூடிய விஷயம். அதன் அடிப்படையில தான் நாம வந்து ஒரு மாசத்துக்கு முன்னாடி அந்த மழை பெய்துட்டு இருந்த சமயத்துல வந்து அங்க ஒரு வீடு மேல வந்து ஒரு மரம் முறிஞ்சு விழுந்து, அப்போ காலமே நம்ம கழக தோழர்கிட்ட கூப்பிட்டு தகவலை சொன்னாங்க. கழக தோழர்கள் உடனே காலமா ஒரு ஆறு ஏழு மணிக்கெல்லாம் என்கிட்ட இப்படி ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. உடனே நீங்க பாருங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். உடனே அவங்க எதுவுமே அவங்க காலமா வந்து அவங்க வேலைகள் எதுவுமே அவங்க சிந்திக்கல, பாட்டுக்கு போயிட்டாங்க. பாட்டுக்கு போயிட்டு எல்லாமே அங்க அவங்களுக்கு அப்ப என்னென்ன அடிப்படை தேவை உண்டோ அந்த விஷயங்களை எல்லாமே அவங்க செய்து கொடுத்தாங்க. நான் ஒரு பத்து பதினொன்று மணி ஆகும் அங்க போறேன், ஸ்பாட்டுக்கு போறேன். அப்ப நான் போகும்போதே அங்க மக்கள் சொல்றாங்க, இவ்வளவு நேரம் ஆகுது, வேற எந்த கட்சிக்காரங்களுமே வரல, நீங்க மட்டும்தான் உங்க கட்சிக்காரங்க வந்துருன்னு எல்லாமே நாங்க கேட்காமலே எல்லா அடிப்படையான வசதிகளும் உடனே செய்து தந்தாங்க. அதுக்கப்புறம் நான் இப்போ அங்க போனதும் அவங்கள அவங்க அந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கெல்லாம் உடனே அடிப்படையா என்னென்ன தேவைகள் உண்டோ அது எல்லாமே நாங்க அவங்களுக்கு வாங்கி கொடுத்தோம். அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு வீடு கட்டி தரணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பாவுக்கு வந்து ரொம்பவே பாதிக்கப்பட்டிருந்து அவர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம். அப்போ பார்க்கும்போது எங்களுக்கே ரொம்ப அவங்க சூழ்நிலையை பார்க்கும்போது ரொம்பவே பரிதாபமான ஒரு சூழ்நிலை இருந்தது. அதே மாதிரி அமைச்சரும் அந்த நம்ம அமைச்சர் மாண்புமிகு மனோ தங்கராஜ் அவர்கள்,
அதான் கேட்க நினச்சேன். அமைச்சருடைய ஒரு போஸ்ட் பார்த்தேன். அவரை பாதிக்கப்பட்டவரை பார்த்துக்கிட்டு அவருக்கான அடிப்படை தேவைகள் எல்லாமே செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அவர் எதுவுமே செய்யலையா?
அவர் எங்கெங்க செஞ்சாரு? அவர் தமிழக வெற்றி கழகம் அங்க போய் எல்லாமே செய்து கொடுத்தாங்கன்னு அறிஞ்ச உடனே அந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து ஒரு போட்டோ எடுத்து அவரை அவருடைய முகநூல்ல பதிவு மட்டும் போட்டாரு. அந்த மக்களுக்கு இப்போ இல்லைங்க, இதுக்கு முன்னாடியும் அவங்க வச்ச எந்த கோரிக்கையுமே அவர் நிறைவேற்றல.
எலெக்ஷன் அறிவி இன்னும் நெருங்கக்கூடிய ஆறு மாசம் தான் இருக்கு. இன்னைக்கும் விளம்பரம் தான் செஞ்சிட்டு இருக்கிறாங்க திமுக.
கண்டிப்பா ஆறு மாசம் மக்களை ஏமாத்த மட்டும்தான் சொல்ற செய்யறாங்க தவிர மக்களுக்கு அடிப்படையா எந்த வசதியுமே செய்யல. அந்த மக்கள் இந்த கோரிக்கை வைக்கும்போது இதுவரைக்கும் எந்த கட்சியுமே அவங்கள்ட்ட நிறைய கட்சிக்காரங்க நிறைய அவங்களுக்கு அடிப்படையான தேவைகளை செய்தல்லான்னு சொல்லியிருக்காங்க. அதை அவங்க சொல்ற விதத்துல எங்களுக்கு புரிஞ்சு அந்த தமிழக வெற்றி கழகம் அந்த இடத்துல நாங்க பதிவு பண்ணிட்டு வந்திருந்தோம். நாங்க ஒரு வாக்கு கொடுக்குறோம்னா அதை கண்டிப்பா நிறைவேற்றுவோம்னு. அதே போல நம்ம கழக தோழர்கள், நிர்வாகிகள் அந்த வீடை உடனே அவங்க கட்டி கொடுத்துட்டாங்க.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆதிவாசி பழங்குடியின கிராமத்தில் மழையால் சேதமடைந்த வீட்டை கட்டி கொடுக்க அமைச்சரிடம் கோரிக்கை வைத்து புறக்கணிக்கப்பட்ட நிலையில் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் கட்டி கொடுத்து பாராட்டை பெற்றுள்ளனர்.
சிறப்பாக இருந்துச்சு உங்களுடைய பணி, உண்மையிலே பாராட்டுக்குரியது. அதே நேரத்தில் அந்த மக்கள் ஆண்டாண்டு காலமாக காலங்காலமாக அந்த மக்கள் அந்த அந்த பகுதியில் தான் வாழ்ந்து வர்றாங்க. அவங்க ஒரு பழ பழங்குடி சமூகத்தை சேர்ந்தவர்கள். அவங்களுடைய அடிப்படை உரிமைகள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சாலை வசதி, அவர்களுக்கான போக்குவரத்து வசதி, அதை பற்றி நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அதை அவங்க ஏற்கனவே கோரிக்கை வச்சிருக்கிறாங்களா அரசாங்கத்திற்கு? ஏன் அவங்களுக்கு அந்த மாதிரியான திட்டங்கள் எதுவுமே நடைபெறாமல் இருக்குது?
அதான் நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன்ல, அவங்கள வெறும் ஓட்டு அரசியலை மட்டும்தான் பாக்குறாங்க. இதுவும் ஐ ஐயாயிரம் ஓட்டு ஆறாயிரம் ஓட்டு இருக்கு. இந்த ஓட்டை வச்சு நாங்க ஜெயிச்சிருவோமா? நம்ம தொகுதியில ரெண்டா ரெண்டரை லட்சம் ஓட்டுக்கு மேலே இருக்கு. இதுல இந்த ஐயாயிரம் ஓட்டை அவங்க அந்த மாதிரி யோசிக்கல. அவன் இந்த ஓட்டு அவங்களுக்கு தேவையா அப்படின்னு கூட அவங்க நினைக்கலாம். இப்ப இந்த ஓட்டை வச்சு நம்ம ஜெயிப்போமா? அதனாலதான் அவங்களுக்கு அடிப்படை எந்த விஷயமே அவங்க செய்து கொடுக்கறது இல்லை.
தேர்தல் நேரத்தில் மட்டும் ஜஸ்ட் சும்மா போய் ஒரு பார்வையை பார்த்துக்கிட்டு கோரிக்கைகளையும் அல்லது வாக்குறுதியை மட்டும் கொடுத்துட்டு வராங்க.
ஆமா, அவங்க தேர்தலுக்கு மட்டும்தான். இனி தேர்தலுக்கு ஆறு மாசம். இதுல என்ன ஒரு மக்களை ஒரு ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ண முடியுமோ அதை மட்டும்தான் பண்ணுவாங்க. மக்களுக்கு அடிப்படையா எந்த விஷயமே அவங்க பண்ண மாட்டாங்க. நீங்க அடிப்படை அந்த ஸ்டார்டிங் அந்த மலைவாழ் கிராமத்துக்கு நம்ம ஸ்டார்டிங் போகும்போது ஒழுங்கா சாலை வசதி இல்லை, அவங்களுக்கு ஒரு பஸ் வசதி இல்லை, படிக்கிறதுக்கான அடிப்படை அடிப்படையான ஒரு ஸ்கூல் வசதி கூட அங்க கிடையாது. அந்த மக்கள் படிக்கணும்னா பேச்சுப்பாறை வரணும். அது வந்து பேச்சுப்பாறைக்கு அவங்க வரணும்னா பத்து கிலோமீட்டர் தாண்டி வரணும். அப்படி அடிப்படையான எந்த விஷயமுமே அந்த மக்களுக்கு செய்து கொடுக்கல.
நீங்கள் ஒரு சிறப்பான ஒரு வீடு கட்டி கொடுத்தீங்க. அதற்கு பிறகு அந்த மக்கள் உங்ககிட்ட என்ன சொன்னாங்க? உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது பதிவு செய்திருந்தாங்களா?
அந்த மக்கள்கிட்ட நாங்க வீடு கட்டி கொடுத்துட்டு எந்த எதுவுமே கேட்கல. ஆனா அந்த மக்கள் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சி மட்டும்தான் அவங்க மைண்ட்ல இருக்கு, வேற எந்த கட்சியுமே கிடையாது. ஏன்னா அவங்க அவங்களுடைய உணர்வு என்னன்னா, அங்க இருக்கவங்க எல்லாம் இளைஞர்கள் கிடையாது, வயதானவர்கள் அவங்க சொல்ற விஷயம் என்னன்னா, எவ்வளோ கட்சிகள் வந்திருக்கு, எவ்வளோ தலைவர்கள் வந்திருக்காங்க, எங்கள்கிட்ட எவ்வளோ பேசியிருக்காங்க. வீடு கட்டி கொடுத்தது மட்டும் இல்லை, அந்த மக்களுக்கு அங்க என்ன பிரச்சனைனாலும் தமிழக வெற்றி கழகம் தான் நிக்குது. அதை அவங்க உணர்றாங்க. இந்த பழங்குடியின மக்களை மதிக்கக்கூடிய ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம் தான் அவங்க ஆணித்தரமா சொல்றாங்க. இந்த வாட்டி நீங்க வந்து இங்க ஓட்டு கேட்க வேண்டிய தேவையில்லை, தமிழக வெற்றி கழகம் எங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா தமிழக வெற்றி கழகம் வந்து நிக்குது அப்படிங்கிற உணர்வு அவங்களுக்குள்ள வந்துட்டு கண்டிப்பாக எங்கள்கிட்ட அவங்க தைரியம் சொல்லி அனுப்புறாங்க. பழங்குடியின மக்கள் தமிழக வெற்றி கழகத்தை இந்த வாட்டி முழுமையா ஆதரிப்பாங்கன்னு அவங்க முழு மனதோட சொல்றாங்க.
வேற நீங்க எந்த மாதிரியான இந்த மாதிரி சோசியல் அரசியல் தாண்டி இந்த சமூக மக்களுக்கு நீங்க சமூக பணி செய்கிறீங்களா, வேற என்னென்ன பணிகள் உங்க சார்பா செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க இந்த தொகுதியில?
நம்ம இது மட்டும் இல்லைங்க, மக்களுக்கு என்ன பிரச்சனை இல்லை. நீங்க நம்ம மாவட்டத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா நோயினால் மக்கள் அதிகம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நாம வந்து ரெகுலரா டெய்லி ஒரு வாரத்துக்கு நம்ம வந்து இந்த நோயினால் பாதிக்கப்பட்ட மக்கள் நம்மள்ட்ட ஹெல்ப் கேட்கறது ரொம்ப அதிகமா இருக்கு. அது சின்ன சின்ன இது இல்லைங்க, பெரிய பெரிய அமௌண்ட்டுகள் மக்களுக்கு செலவாகுது. இதை வந்து வேற அரசியல் கட்சி தலைவர்கள் இது ஹெல்ப் பண்றாங்களான்னா சுத்தமா இல்லை. இப்ப ஆளுங்கட்சியில இருக்க எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள் யாருமே இதுல சப்போர்ட் இல்லை. ஏன்னா அவங்க அவங்கள்ட்ட கேட்டுட்டு தான் அந்த ஹெல்ப்பை நம்மள்ட்ட வராங்க. அவங்க சொல்றதை தான் ஒரு எம்எல்ஏ அமைச்சர் கூட இந்த ஹெல்ப்பை பண்ணல அப்படின்னா நம்மகிட்ட வராங்க. ஆனா இதை தமிழக வெற்றி கழகம் எவ்வளவு தூரம் இதை பண்ணி கொடுக்க முடியுமோ அவ்வளவு தூரம் இந்த ஹெல்ப்பை தமிழக வெற்றி கழகம் சார்ந்து நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இது மட்டும் இல்லை, மக்களுக்கு அடிப்படை என்ன பிரச்சனையா இருந்தாலும் அது தமிழக வெற்றி கழகம் கண்டிப்பாக குரல் கொடுக்கும். இனிவரும் காலங்கள்ல அடுத்தடுத்திருக்க பிரச்சனைகளை தமிழக வெற்றி கழகம் அவங்க கை தமிழக வெற்றி கழகம் கையில் எடுத்து கண்டிப்பாக மக்களுக்காக ஒரு முதன்மை குரலாக தமிழக வெற்றி கழகம் இருக்கும்.
ஓகே, உங்களுடைய இந்த பிஸியான ஷெடியூலில் நம்ம vetri Vaagai யூடியூப் சேனலுக்கு இந்த உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி ஒரு இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றி.